Hi viewers, welcome to Adhi's kitchen. ராகியில் ஏராளமான சத்துக்கள் இருந்தும் உங்கள் குழந்தைங்க அதை சாப்பிட மாட்டேங்கிறாங்களா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் ராகி மாவு, கொஞ்சம் உப்பு, அது கூட தண்ணி சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சுக்கோங்க. இப்போ தோசைக்கல்லை ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம பிணைஞ்சு வச்ச மாவை இதில் நல்லா தட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் தனியாக தட்டில் தட்டி விட்டு இதுலேயும் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். நான் இப்படியே தட்டி விட்டுக்கிட்டேன். இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க மூடி போட்டு. இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்தோன்னே அது நல்லா ஹார்டாகிடும். பாருங்கள், நல்லா எப்படி ஹார்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக புட்டு போட்டுக்கலாம். இது கூட பொட்டுக்கடலை ஒரு கப், வறுத்த நிலக்கடலை ஒரு கப், சர்க்கரை தேவையான அளவு. பொட்டுக்கடலை நிலக்கடலை கூட கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நெய்யோ எண்ணெயோ விட தேவையில்லை, அப்படியே உருண்டை பிடிக்கலாம். பாருங்கள், உருண்டை எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ராகி உருண்டை ரெடி. இதை அப்படியே கொண்டு போய் உங்கள் குழந்தைங்ககிட்ட கொடுத்து சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. என் குழந்தையும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டா. நானுமே இதை 4-5 உருண்டை பக்கம் சாப்பிட்டுட்டேங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.
குட்டி ஆயிடுச்சு.
கையில் என்ன வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
காய்கறிங்க.
ஆ,
காய்கறி.
என்னது இது?
ஆனா ஸ்வீட் என்னமோ.
ஸ்வீட் உருண்டையா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு ஸ்வீட் ஒன்று.
ஏன் எனக்கு கொடுத்துறதா? ஏன்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கா? சரிம்மா, நீயே சாப்பிடுமா.
ம்.